குமரி மாவட்ட உறவுகளுக்கு அன்பு வணக்கம். குறிப்பாக குமரி மாவட்ட பெண்களுக்கு தான் இந்த பதிவு. என்னென்னா, பெண்கள் பொதுவாக ஒரு சிறு வயதில் இருக்கும்போது தன்னுடைய பெற்றோர்களுக்கும், திருமணம் முடிந்த பிறகு தன்னுடைய கணவனுக்கும், திருமணம் முடிந்து சிறிது நாட்களுக்கு பிறகு தன்னுடைய குழந்தைகளுக்கும் கட்டுப்பட்டு இருப்பது நம்ம எப்போவுமே பார்க்குறோம். இதை தாண்டி ஒரு இண்டிபெண்ட்டாக பெண்கள் வரணும் அப்படின்னா சில சில ஒரு அங்கீகாரங்கள் அவங்களுக்கு தேவைப்படுது. பெண்களுக்கு சொத்துரிமை இப்போ கிடச்சிடுச்சு. ஆனால் சொத்துரிமை மட்டும் உங்களுக்கு போதுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. அரசியலும் சரி, இந்த சமூகத்துலையும் சரி, ஒரு சரிபாதியான மதிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். பெண்களுக்கு எதிரான அநீதிகள் இங்கே நடக்கும்போது பெண்களுக்கு தேவையான அந்த நீதியை ஆண்கள் தான் பேசி பெற்றுத்தரக்கூடிய இந்த சூழல் இருக்குது. ஆனால் அதை தாண்டி பெண்களுக்கு தேவையான அந்த நீதியை அவங்களே பேசி எடுத்துக்கணும் அப்படின்னா அரசியல் அங்கீகாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அரசியல் அங்கீகாரம் அப்படிங்கிறது வெறும் போட்டியிடுறதுலேயே மட்டும் இல்லை, பதவிகளில் இருந்து அதிகாரங்கள்ல இருந்து ஒரு ஒரு முக்கியமான இடத்துல பெண்கள் கண்டிப்பாக வரணும். அப்போ தான் பெண்களுக்கு எதிரான அநீதிகள் இங்கே தடுக்கப்படும். பெண்களுக்கு எதிரான ஒரு உரிமை பெற்றுத்தரக்கூடிய கட்சி எதுன்னு நீங்கள் கவனிங்க. நம்முடைய கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில் ஒரு பெண் வேட்பாளர் போட்டியிடுறாங்க, ஆகச்சிறந்த வேட்பாளர். குமரி மாவட்டத்தை பற்றின வரலாறு, அந்த அந்த ஆளுமைகள் என்னென்ன அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்ச ஒரு வேட்பாளர் நிற்கிறாங்க. பெண்கள் கண்டிப்பாக பெண்களை ஆதரிக்கணும். ஒரு ஒரு பெண் துணிஞ்சு இந்த களத்தில் வந்து நிற்கிறாங்க. அவங்களுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு பெண்ணுடைய கடமை. கவனிங்க, உங்கள் தொகுதியில் யார் போட்டிடுறாங்க, அவங்க யார், எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து எல்லாருமே படிக்கிறோம். குமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிக கல்வியறிவு பெற்ற மாவட்டமாக நம்ம இருக்கிறோம். சிந்திக்கணும். வெறுமனே ஓட்டு போடுறதோடி நம்முடைய கடமை முடிஞ்சுது அப்படின்னு நினைக்காம நம்ம ஒவ்வொருத்தரும் அரசியலை கவனிக்கணும். யார் நமக்கானவங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தேர்ந்தெடுக்கணும். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம வேட்பாளர் மரிய ஜெனிஃபர் அவங்கள கண்டிப்பாக வெற்றியடைய வைக்கணும். வாழ்த்துக்கள்.